உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சனிப்பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு சனிப்பெயர்ச்சி. சர்வ லோகத்தையும் ஆட்டி படைக்கும் இந்த சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. ஏனென்றால் சர்வ லோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரனை, அந்த சிவபெருமானையே ஆட்டி படைத்த அந்த சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி. எந்த பிரம்மன் நம்மையெல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனையே ஆட்டி படைத்த சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி. உலக மக்கள் அனைவருமே ஆவலோடு எனக்கு என்ன நடக்கப் போகின்றதோ, போன வருஷம் கஷ்டமெல்லாம் தீருமா, கடந்த காலங்கள் ஏற்பட்ட கஷ்டமெல்லாம் தீருமா, இந்த சனி பெயர்ச்சியா நான் நல்லா இருப்பேனா அப்படின்னு உலக மக்கள் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்க்கப்படுகின்ற மிக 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 முக்கியமான இந்த 2025ஆம் ஆண்டில் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து பூரட்டாதி 4ஆம் பாதத்திற்கு மீன ராசிக்கு பெயர்ச்சடைகின்ற மிக முக்கியமான ஒரு சனி பெயர்ச்சி ஆகும். இப்பிரபஞ்சத்தில் ஒரு மனிதனை யோகக்காரனாக மாற்றக்கூடிய நல்ல பலன்கள் தரக்கூடியதும் சனி பகவான் தான். கொடுப்பதிலும் வல்லமை வாய்ந்தவர் சனி பகவான், கெடுப்பதிலும் பரம வல்லமை வாய்ந்தவர். ஒரு ஜாதகருக்கு கொடுப்பதிலும் மிக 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 வல்லமை வாய்ந்தவர், கெடுப்பதிலும் மிகப்பெரிய கொடிய பலன்கள் கொடுப்பதிலும் வல்லமை வாய்ந்தவர். ஆக சனி பகவான் கொடுப்பதிலும் சக்தி வாய்ந்தவர், கெடுப்பதிலும் பரமசக்தி வாய்ந்தவர். மேலும் ஆயுள்காரகன் என்று சொல்லப்படுகின்ற சனி பகவான் ஆயுள்காரகன் மட்டுமல்ல, ஆள் அடிமை. ஒரு மனிதனை அதாவது ஒரு சாதாரண மனிதனை கூட மிகப்பெரிய தொழிலதிபராக்கக்கூடிய ஒரு ஆள் அடிமை. அப்படிப்பட்ட ஆள் அடிமை, ஜீவன தொழில், விவசாயம், வயல்காடு விவசாயம், நீதித்துறை போன்ற துறைகளுக்கு காரண காரகன் இந்த சனி பகவான். மொத்தத்தில் உலகத்தில் அத்தனை தொழில்களுக்கும் காரண காரகன் இந்த சனி பகவான் தான். அதுல எந்தவித சந்தேகமே இல்லை. இப்பிரபஞ்சத்தில் சனி பகவான் பாதகம் செய்வதில் கடும் பாவியாகிறார். அதே நேரம் ஒரு மனிதனுக்கு யோகக்காரனாக சாதகம் செய்வதில் சாதனை படைத்து சரித்திரத்தில் இடம் பிடிக்க வைப்பான் இந்த சனி பகவான். ஏனென்றால் இந்த 2025ஆம் ஆண்டு ஏற்படுகின்ற ஒரு முக்கியமான சனி பெயர்ச்சி பலரின் வாழ்க்கையில் புதிய சரித்திரத்தை எழுதப் போகிறார். கீழே இருக்கிறவங்க மேல வர போறாங்க. மிக எவ்வளவு பெரிய உச்சத்தில் இருக்கிற மனிதர்கள் நடுத்தருவுக்கு வர வைக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக அமையப் போகிறது. ஆக பலரின் வாழ்க்கையில், அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு பாதகம் செய்வதில் கடும் பாவியாகிறான் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏண்டா படுபாவி இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிறியாடா அப்படின்னு சொல்லக்கூடிய, அப்படி செய்யக்கூடிய தவறுகளை செய்ய தூண்டுபவன் சனி பகவான். படுபாவி இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிறியாடா அப்படின்னு சொல்லக்கூடிய செயலுக்கு காரண காரகன். அதே நேரம் இவ்வளவு கஷ்டத்திலையும் கூட சாதிச்சுட்டாயா அப்படின்னு பலரின் வாழ்க்கையில் பல சரித்திரம் இடம் பிடிக்கக்கூடிய, சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு சாதனை செய்ய தூண்டக்கூடியவன், சாதிக்கக்கூடிய சாதனை படைக்கக்கூடியவனும் இந்த சனி பகவான் தான். அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த 2025ஆம் ஆண்டு, அதுவும் மிக முக்கியமான குரு பெயர்ச்சி. ஏனென்றால் மீன ராசியில் குருவின் வீட்டில் ஏற்படுகின்ற ஒரு முக்கியமான குரு, அதாவது சனி பெயர்ச்சி, முக்கியமான சனி பெயர்ச்சி பலரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது. அதே நேரம் இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதி ஏற்படுகின்ற இந்த சனி பெயர்ச்சியால் சனி பகவான் யாருக்கெல்லாம் என்னென்ன யோகங்களை, நல்ல யோகங்களை கொடுக்க போகிறார், யாருக்கெல்லாம் கெடுபலன் தருகின்ற கெடு யோகத்தை தரப்போகின்றார் என்பதை மேச ராசி முதல் மீன ராசி வரை மிக துல்லிதமாக தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். சுருக்கமா சொல்ல போனா யாரெல்லாம் யாருக்கெல்லாம் கொடுக்க போறாரு, யாருக்கெல்லாம் கெடுக்க போறாரு என்பதை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். இது பொதுவான, நல்ல கவனிங்க, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை பேருக்குமே நல்ல கவனிங்க, இது பொதுவான பலன் அல்ல, எல்லாருக்குமே சொல்லப்படுகின்ற பொது பலன்கள். உங்களுடைய ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தையும் அந்த தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தால்தான் அதுக்கு முழு நிவர்த்தி கிடைக்கும்.
ஆக நிறைய பார்த்துட்டாங்க ஜாதகத்தை, ஒண்ணுமே எங்களுக்கு சரியா நடக்கலை, அங்கே பார்த்தோம் இங்கே பார்த்தோம் நடக்கலை அப்படின்ற வேதனைகள் இருந்தால் அதுக்கு ஒரு சின்ன விளக்கம். முதல்ல ஜோதிட சாஸ்திரம் என்பது பிரம்மனால் படைக்கப்பட்டது. ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. உலகத்துல எல்லா மனிதர்களையும் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எல்லாருக்கும் சரியாக நடக்கக்கூடிய பஞ்சாங்க முறைப்படி பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை, உண்மை, உண்மை. ஜோதிடம் ஒருபோதும் பொய்ப்பதில்லை, அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக கல்யாணம் முடியலையா, வேலை கிடைக்கலையா, குடும்பத்தில் பிரச்சனையா, செய்வனை கோளாறுகளா, அதே நேரத்தில் பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்களா, அல்லது தொழிலில் நாளுக்கு நாள் நட்டம் ஆகிட்டு இருக்கா, வீடு சொத்து பிரச்சனைகளா, கணவன் மனைவி பிரச்சனைகளா, எதுவாக இருந்தாலும் நிச்சயமா கல்யாணம் 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு கல்யாணம் முடியல, 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆகிப்போச்சு கல்யாணம் முடியல, இப்படிலாம் வேதனைப்படக்கூடிய ஒரு முறை ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னா சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும். நடக்கவில்லை என்ற பேச்சுக்கே இடமே இல்லை. இல்ல நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க, சரிங்களா? 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஏற்படுகின்ற மிகப்பெரிய சனிப்பெயர்ச்சி, அதிக ஆண்டுகள் இருக்கக்கூடிய, அதாவது 2.5 ஆண்டுகள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சனிப்பெயர்ச்சி. அப்படிப்பட்ட மிகப்பெரிய சனிப்பெயர்ச்சி குருவின் வீட்டில் ஏற்படுகின்ற ஒரு சனிப்பெயர்ச்சி. அப்படிப்பட்ட மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்களை இன்னைக்கு மகர ராசிக்கு மிகவும் துல்லிதமாக தெல்ல தெளிவான நல்ல யோக பலன்களை பார்க்க போகின்றோம். மகர ராசிக்கு 1 2க்குரிய 1 2க்குரிய சனி பகவான் மகர ராசிக்கு அதிபதியும், மகர ராசிக்கு தனஸ்தானமான கும்பராசிக்கு அதிபதியும், ஆக 2 ஸ்தானத்துக்குரிய 1 2க்குரிய சனி பகவான் மூன்றாம் இடமான மீன ராசியில் குருவின் வீட்டில் பெயர்ச்சி அடைவது என்பது மிகவும் சரித்திரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்படி பெயர்ச்சி அடைகின்ற சனி பகவான் மேலும் அங்கே சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய நிலையில் அந்த சுக்கிரனோடு இணைவது என்பது மிக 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 முக்கியமாக கவனிக்கத்தக்க சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய முக்கிய சனி பெயர்ச்சியாகும்.
சனி பகவானுக்கு பிடித்தமானவர் சுக்கிரன். இருவர் ஒன்று சேர்ந்து ஒருவருக்கொருவர் புரிந்து, இவருக்கு அவரை பிடிக்கும், அவருக்கு இவரை பிடிக்கும். அப்ப ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு காரியம் பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றி அடையும். பொதுவாக ஒரு தொழில் பார்க்கும்போது, ஒரு வேலை பார்க்கும்போது, ஒருத்தன் ஆகாத ஒண்ணுக்கு சரியில்லாதவன் கூட இருந்தானே, இவனை வச்சுல நான் மாரடிக்க முடியாதுப்பா, இவனை எதுக்கு அனுப்புறீங்க, வேற ஆள் நல்லா அனுப்புங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் உண்டு. அதுபோல சனிக்கு சனி திசையில் சுக்கிரன் யோகக்காரனாகிறான், சுக்கிர திசையில் சனி யோகக்காரனாகிறான். அப்ப சனி சுக்கிரனுக்கு அப்படி ஒரு பரஸ்பர நட்பு இருக்கின்றது, யோகங்கள் இருக்கு, யோகங்கள் அப்படிப்பட்ட யோகங்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கிய வெற்றி ஸ்தானத்தில் சுக்கிரனோட உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்த ஒரு மிகப்பெரிய சனி பயிற்சியாக ஏற்பட்டு இருக்கிறது. அதை விட ரொம்ப முக்கியம், மகர ராசிக்கு அதிர்ஷ்டஸ்தானம், அதிர்ஷ்டத்தை அள்ளித் தருகின்ற லாட்டரி யோகத்தை போல பல லட்சங்களை பல கோடிகளை கொட்டி தருகின்ற சுக்கிரன் ஐந்தாம் அதிபதி. மகர ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் அதிர்ஷ்டக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மேலும் 10ஆம் அதிபதியாகிறார். மகர ராசிக்கு 5 10க்குரிய சுக்கிரன் தொழில்காரகனாகி தசம தொழில் ஸ்தானாதிபதியாகி அதிர்ஷ்டக்காரகனாகி செய்கின்ற தொழில் பல யோகங்களை வாரி வழங்கக்கூடிய மிகப்பெரிய உலக புகழ் அடையக்கூடிய ஒரு இடத்தில் சுக்கிரன் மீனராசியில் உச்சம் பெற்று மேலும் சனி பெயர்ச்சி அங்கு அடைந்திருக்கிறார். அப்படிப்பட்ட யோகங்களோடு இருக்க சுக்கிரனோடு இணைந்து சனி பெயர்ச்சி அடைகிறார். ஆக இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு. ஆக பொதுவாகவே சனி பகவானுக்கு மூன்றாம் இடம் என்பது மகர ராசிக்கு மூன்றாம் இடம் என்பது பொதுவாக சனி பகவானுக்கு மூன்றாம் இடம் பல யோகங்களை, மூன்றாம் பாவம் என்பது சனி பகவானுக்கு பல யோகங்களை தரக்கூடிய ஒரு சரியான இடம். பொதுவாக சனி பகவானுக்கு 3, 6, 11 என்பது சனி பகவானுக்கு ஏற்ற யோகஸ்தானங்கள். சனிவான் பலன் தரக்கூடிய நல்ல பலன்கள் தரக்கூடிய 3, 6, 11. ஆக இந்த மகர ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செய்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய இடத்தில் பல யோகங்களை கொட்டி தருகின்ற இடத்தில் சனி பகவான் சுக்கிரனோடு இணைந்து பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சியில் சுக்கிரனோடு சேர்ந்து மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்த போகிறார். அதுல சந்தேகமே கிடையாது. ஆக மேலும் பூர்வ புண்ணியம் அப்படின்ற ஒரு ஸ்தானம் இருக்கு சுக்கிரனுக்கு.
அதிர்ஷ்டக்காரகன் என்று ஸ்தானம் ஒன்று இருக்கு. செய்கின்ற முதலீட்டில் தோல், அதாவது நட்டமே இல்லாம லாபங்கள் அதிகமாகிட்டே போகக்கூடிய ஒரு ஸ்தானம் தான். எந்த ஒரு தொழில் முயற்சி செய்தாலும், எந்த ஒரு தொழில் முதலீடு செய்தாலும் பல மடங்கு லாபங்கள் பெருகுமே தவிர நஷ்டத்தை ஒரு துளி கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஸ்தானம் தான். அதே நேரம் லாட்டரி யோகம் ஒன்று உண்டு. சிறப்பு மிகப்பெரிய லாட்டரி யோகம் ஏற்படும். நம்ம ஊர்ல லாட்டரியில எங்கேயாவது வாங்கிக்கலாம், லாட்டரி நிச்சயமா உண்டு, அதுல மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக அப்படிப்பட்ட ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அதாவது மகர ராசிக்கார பிள்ளைகளும் ஒரு மிகப்பெரிய அதிகாரத்துவம் வாய்ந்த அரசு உத்தியோகம் பெறக்கூடிய, அதாவது மகர ராசிக்காரங்களுக்கும் மிகப்பெரிய பதவி யோகம் உண்டு. மகர ராசிக்காரங்க பிள்ளைகள், அவங்க வயதானவர்கள் இருந்து அவங்க பிள்ளைகளும், ஏன்னா புத்திரஸ்தானம் இல்லையா ஐந்தாம் இடம். அப்ப ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்துக்கு, அந்த ஐந்தாம் இடத்துக்கு சனி பகவான் எந்த யோகாதிபதி ஆகிறார், யோகாதிபதி ஆகிறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ரிஷபராசிக்கு 9 10க்குரியவன் ஆயிடுறாருல்ல, யோகாதிபதி ஆயிடுறார். அப்ப ஐந்தாம் இடம் தான் மகர ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், அதான் ரிஷபராசி. அதற்கு அதிபதி உச்சம் பெறுகிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். உச்சம் பெற்று அந்த உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்து மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்துகிறார் இந்த சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சியில். அதுவும் குருவின் வீட்டில். குரு தனகாரகன் இல்லையா, தொழில் தனம் வருமானம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர். சரி, ஆக இந்த சனி பெயர்ச்சியில் முதலில் செய்கின்ற தொழில் நல்ல தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், வியாபாரம் பெருகும், வியாபாரம் பல மடங்கு பெருகும். அதே நேரம் சிறு தூரம் ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு சிறு தூர பயணத்தால் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிறு தூர பயணத்தால் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் ஐடி துறையில் நல்ல நல்ல வேலை, ஐடி துறை நல்ல சம்பளம், ஐடி துறையில் நல்ல சம்பளத்தோடு நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். ஐடி துறை வெளிநாட்டில் வேலை கிடைக்கும், உள்நாட்டில் வேலை கிடைக்கும். ஐடி துறையில் மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய, கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய நல்ல யோகத்தை ஏற்படுத்தும். அதே நேரம் செல்போன் மொபைல் ஷோரூம் தொழிலெல்லாம் ரொம்ப சூப்பராக போகும், சூப்பராக போகும். அதில் வந்து சந்தேகமே இல்லை. அசத்த போறீங்க, அதிர்ஷ்டத்தினால் அசத்த போகும் வாழ்க்கை ஏற்பட போகிறது. சுக்கிரனும் சனியும் இணைந்த ஒரு சனிப்பெயர்ச்சி அற்புதமாக பல யோகங்களை பல செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக மகர ராசி மனம் மகிழ்ச்சியாக வாழ்க்கை வாழக்கூடிய, மனம் திறந்து சந்தோஷமாக எல்லாருடையும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சிறந்த யோகத்தை ஏற்படுத்த போகிறது.
மேலும் டிராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட் தொழில், டிராவல்ஸ் தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்தும் சிறந்த யோகத்தை ஏற்படுத்தும். பல மடங்கு தொழில் பெருகும், வருமானம் பெருகும், சொத்துக்கள் சேரும். அதே நேரம் நல்ல கவனிங்க, பொதுவாக இந்த 2025ஆம் ஆண்டு ஏற்படுகின்ற ஒரு சனி பெயர்ச்சியினால் பெரும் சுக்கிரனோடு இணைந்த ஒரு உச்சம் பெற்ற சுக்கிரன், மறந்துடக்கூடாது, உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்த ஒரு சனி பெயர்ச்சியினால் அதிர்ஷ்டக்காரனாக இருந்து சனியோடு சேர்ந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கப் போகிறார். எப்படிப்பட்ட தொழில்? ஒரு புதிய தொழில் தொடங்கலாம், புதிய கார் ஷோரூம் தொடங்கலாம், டிராவல்ஸ் ஏஜென்சி நடத்தலாம், போக்குவரத்து வாகனங்கள், கார் போக்குவரத்து, வாகன போக்குவரத்து, லாரி போக்குவரத்து சம்பந்தப்பட்ட தொழில்களாம் சிறப்பாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். நல்ல உணவுப் பொருள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் நடத்தலாம். தங்க நகை வியாபாரங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சூப்பர் மார்க்கெட்டு தொழில் வந்து ரொம்ப சூப்பராக போகும். சூப்பர் மார்க்கெட் தொழில் ரொம்ப சூப்பராக போகும். ஆக நல்ல வியாபாரம், நல்ல பதவி, சொந்த வீடு, நல்ல கார் யோகம், நல்ல திருமண யோகம், கார் வாங்கு யோகம், திருமண யோகம் என்று மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய மிக முக்கியமான சனி பெயர்ச்சியாக, சரித்திரம் படைக்கக்கூடிய சனி பெயர்ச்சியாக அமைகிறது. மேலும் இந்த 2025ஆம் ஆண்டு உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்து பணம், பதவி, வியாபாரம், மிகப்பெரிய தொழில் அதிபராகக்கூடிய அந்தஸ்து அத்தனை யோகங்களையும் இந்த சனி பெயர்ச்சியால் நிச்சயமாக ஏற்படும். அதுவும் சுக்கிரனோடு இணைந்த, உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்த ஒரு மிகப்பெரிய சனி பெயர்ச்சியாக இருப்பதனால் அனைத்து யோகங்களும் உறுதியாக ஏற்படும். இந்த மகர ராசிக்கு சினிமா துறை, அரசியல் துறையில் மிகப்பெரிய சாதனை படைக்கலாம். ஆக இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். எங்க நிறைய ஜாதகத்தை பார்த்துட்டேங்க, அங்கே பார்த்தோம் இங்கே பார்த்தோம், கல்யாணம் முடிய மாட்டேங்குது, வேலை கிடைக்க மாட்டேங்குது, நீங்கள் நிறைய பார்த்தா அப்போ முடியும் இப்போ முடியும், இப்போ கிடைக்கும் அப்போ கிடைக்கும், ஒன்றும் நடக்கலைங்க அப்படின்ற வேதனைகள் இருந்தால் திரும்ப நான் சொல்லக்கூடிய ஒரே விளக்கம் தான். முதலில் ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏனென்றால் எந்த பிரம்மன் நம்மையெல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர பஞ்சாங்க முறை. அந்த முறைப்படிதான் எல்லாருக்கும் சரியாக பலன் தரக்கூடிய அந்த முறைப்படிதான் உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது என்பதை மறந்துவிடக்கூடாது. அதில் கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க. உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கறதுக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். தெல்ல தெளிவான மகர ராசிக்கு தெல்ல தெளிவான துல்லியமான எதிர்கால பலன்களை கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் இந்த அப்பாயின்மெண்ட் வாங்கி அந்த ஜாதகத்தை பார்த்துக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். இதுதான் இந்த பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடத்தில் நான் தருகின்ற உறுதியான உத்தரவாதம். ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.